நம் இனத்தின் உரிமைக்காக இந்த போராட்டத்திற்கு வந்திருக்கும் என் அனைத்து முத்தரையர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கவனமாக கேளுங்க. ஒரு சில கோரிக்கைகளை மட்டும்தான் நம்ம வலியுறுத்தி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். முத்தரையர் மக்களின் சமுதாய காவலர் மக்கள் தலைவர் டாக்டர் ஐயா ஆர்வி அவர்களின் தலைமையில் செயல்படும் தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக முத்தரையர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்ற கோரி மத்திய மாநில அரசை வலியுறுத்தி இந்த மாபெரும் அறவழி போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயமுத்தூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், திருவாரூர், மாயவரம், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், தூத்துக்குடி, திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, தமிழகத்தில் 25ற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் நம் சமுதாயம் பெரும்பான்மையாக 29 பட்டப்பெயர்களில் வாழக்கூடிய கோடிக்கணக்கிற்கும் மேலாக முத்தரையர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் அரசு வேலை வாய்ப்புகளிலும் கல்வியிலும் முன்னேற்றமடைய தமிழக அரசு முத்தரையர்களுக்கு மக்கள் தொகைக்கு ஏற்ப தனி உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று முதல் கோரிக்கையாக இருக்கின்றது. 2, 29 பட்டப்பெயர்களில் வாழக்கூடிய முத்தரையர் மக்களுக்கு முத்தரையர் என்ற அரசாணை வழங்கியும் இவர்களது பின்தங்கிய வாழ்வாதாரத்தை கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னேற்றமடைய முத்தரையர் நலவாரியம் அமைத்து அதன் தலைவராக முத்தரையர் சங்க பிரதிநிதிகளையும் நியமித்து நலவாரியம் அமைக்க வேண்டும் என்பது இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது கோரிக்கையாக உயர்நீதிமன்ற நீதிபதிகளாகவும் பல்கலைக்கழக வேந்தராகவும் அரசு தேர்வாணையம் தமிழக அரசின் TNPSC தேர்வாணையத்தில் 3 உறுப்பினர்களை நியமனப்படுத்த வேண்டும் என்று மூன்றாவது கோரிக்கையாக இருக்கின்றது. அடுத்து 4, முத்தரையர் மக்களின் பிரச்சனைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று அரசிற்கு முத்தரையர் மக்களுக்கும் நல்லுறவை ஏற்படுத்தும் வகையில் அரசு முத்தரையர் பிரதிநிதியை நியமனம் செய்து புதிய அரசு பதவியை உருவாக்க வேண்டும் என்பது நான்காவது கோரிக்கை. இதனால் மக்களின் கோரிக்கையை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல எளிதாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த 5, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சதய விழா அன்று முத்தரையர் மக்கள் தமிழகம் முழுவதும் இருந்து மன்னரை தெய்வ தரிசனம் செய்வதற்கு ஏதுவாக அன்று மட்டும் அரசு பொதுவிழாவாக நடத்தி விடுமுறை விட வேண்டும் என்பது நம்மளுடைய சமுதாய மக்கள் வந்து தெய்வ பக்தி அதிகமாக இருக்காங்க, தெய்வ பக்தி மிக்கவர்களாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரே அடிப்படை காரணத்தை மட்டும் வச்சு இன்னைக்கு அரசியல் ஆசாமிகள் எல்லாருமே இன்னைக்கு நம்மளுடைய முத்தரையர் சமுதாயத்தை அறவே வந்து புறக்கணிச்சிட்டு இருக்காங்க. அது நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். போராட்ட குணம் வேணும் நம் சமுதாயத்திற்கு. இரண்டாவது, கல்வியில நம்ம வந்து பெருசாக சாதிச்சு வரணும். எல்லாருமே இன்னைக்கு படிப்பை வந்து ஏனோ தானான்னு விட்டுறீங்க. படிப்பில் நம்ம எஜுகேஷனில் மேலே வந்தால் மட்டும்தான் நம்மளுடைய அதிகாரம் மேலே வரும். அடுத்து ஆறாவது கோரிக்கையாக தமிழகத்தின் தலைநகரமான சென்னையில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் திருவுருவச் சிலை அமைக்க வேண்டும் என்பது ஐந்தாவது கோரிக்கையாக இருக்கின்றது. தமிழக சட்டப்பேரவையில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் திருவுருவ படம் நிறுவ வேண்டும் என்பது ஏழாவது கோரிக்கையாக இருக்கின்றது. திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்திற்கு பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் பெயரை அறிவிக்க வேண்டும் என்பது. கோடிக்கணக்கிற்கு மேல் வாழும் மக்கள் தொகை கொண்ட இந்த முத்தரையர் மக்களுக்கு மாநிலங்களவை ராஜ்யசபா உறுப்பினராக இதுவரை ஒருவர் கூட நியமனம் பண்ண சரித்திரமே கிடையாது. அதுக்கும் நம் சமுதாயத்தை சார்ந்து ராஜ்யசபா உறுப்பினராக நியமிக்க வேண்டும் என்பது கோரிக்கை. பெரும்பான்மையான மக்கள் தொகை எங்கள் சமூகத்திற்கு தமிழக அமைச்சரவையில் 3 இடங்களை வழங்க வேண்டும் என்பது. திருச்சி டெல்டா மாவட்டங்களில் முத்தரையர் அதிகம் வசிக்கும் பகுதியில் பிறவசதி பெற்ற கோவிலில் அறங்காவலர் குழு தலைவராகவும் உறுப்பினராகவும் நியமனம் செய்ய வேண்டும் என்பது. அடுத்து பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் அரசு சதய விழா அன்று திருச்சியில் நடைபெறும் விழாவிற்கு மன்னருக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்ய வேண்டும் என்பது முக்கிய நோக்கமாக நாங்கள் சொல்றோம். மக்கள் தொகைக்கு ஏற்ப அரசியல் அங்கீகாரம் இல்லாமல் தற்பொழுது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட இல்லாத அவல நிலையில் இந்த முத்தரையர் மக்களுக்கு பெரும்பான்மையாக வாழும் தொகுதியாக திருச்சி, பெரம்பலூர், சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் முத்தரையர் மக்களை வேட்பாளராக அறிவித்து அரசாணையை ஏற்படுத்த வேண்டும் என்பது ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழுக்கு முதன் முதலில் மெய்கீர்த்தி கண்ட ஒரே மாமன்னர் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் பெயரை தமிழ் பல்கலைக்கழகத்திற்கு பெயர் சூட்ட வேண்டும் என்பதை தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விவசாய தொழிலாளர்கள் கொண்ட முத்தரையர் மக்களுக்கு மக்கள் தொகைக்கு ஏற்ப அரசு வேலைவாய்ப்புகளில் முன்னுரிமை வழங்கி தனி சட்டத்தை இயற்றி தர வேண்டும் என்பது அதுவும் எங்களுடைய முக்கிய நோக்கம். தமிழர்களின் அடையாளமாக இருக்கக்கூடிய உலகில் முதல் முதலில் அணை கட்டி கரிகால பெருவளத்தானுக்கு அரசு சார்பில் அரசு விழா அளித்து கௌரவம் எடுக்க வேண்டும் என்பது இத்தனை கோரிக்கைகளை நாங்கள் மாநில மத்திய அரசை வலியுறுத்தி இந்த மாபெரும் அறவழி போராட்டத்தை இத்தனை கோரிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்து வச்சிருக்கோம். இந்த நாடாண்ட முத்தரையர் சமுதாயத்திற்கு மத்திய மாநில அரசு வலியுறுத்தி இத்தனை கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தருமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்திற்கும் நன்றியினை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.